ஓர் அழகான நீளமான காட்டில் பல விலங்குகள் சந்தோஷமாக வாழ்ந்தன. அந்த காட்டின் மத்தியிலே ஒரு பெரிய வயல் இருந்தது. அங்கு சிங்கம் சிங்கராஜா, மரசாணி மதுரை, முயல் மினி, நரி நந்தி மற்றும் குரங்கு குட்டி வாழ்ந்தார்கள். சிங்கராஜா புத்திசாலி மற்றும் புத்துணர்ச்சியான தலைவர். மதுரை வலிமையான ஆனால் மனம் நரம்பானவள். மினி மிகவும் வேகமானதும் துள்ளலானதும். நந்தி சூழ்நிலைகளை அறிந்து செயல்படும் புத்திசாலி. குட்டி அனைவரையும் சிரிக்க வைக்கும் மகிழ்ச்சியான குரங்கு. ஒவ்வொரு நாளும் காலை எழுந்தவுடன் அவர்கள் சந்தித்து விளையாடி, பழங்கள் தேடி, குளத்தில் நீந்தி மகிழ்ந்தனர். ஒரு நாள் பெரும் புயல் காட்டை தாக்கியது. மழை நாள்கள் நீண்டு போய் பல மரங்கள் விழுந்தன. பல விலங்குகள் தங்கும் இடங்களை இழந்தன. வாடையை சந்தித்து விலங்குகள் எல்லாம் சோர்ந்தன. அப்போது சிங்கராஜா ஒன்று கூறினான். நம்மால் ஒன்றாக சேர்ந்து நம்முடைய இடத்தை மீண்டும் அழகாக மாற்ற முடியும்.
காட்டிலே ஒரு காலை வந்தது, சிங்கம் நம இங்கு நம்ம இங்கே உங்கள் விலங்குகள் கதை கேட்ட ஒரு இனிய தமிழ் குழந்தைகள் பாடல் பாடல் பெயங்கு நண்பர்கள்.
காலம் மகிழ்ச்சியான நடன நந்தி பாடல் வரிகள்.
இங்கே உங்கள் ஒரு காலை வந்தது, சிங்கம் நம இங்கு நம்ம இங்கே உங்கள் விலங்குகள் கதை கேட்ட ஒரு இனிய தமிழ் குழந்தைகள் பாடல் பெயங்கு நண்பர்கள். பாலம் பெயந்த நடன நந்தி பாலம் வரிகள். காட்டிலே ஒரு காலை வந்தது, சிங்கம் நம் நண்பனானது. குரங்கும் குதிரையும் வந்தன, நண்பர்கள் எல்லோரும் சேர்ந்தனர். நாம் விலங்கு நண்பர்கள் தான் விழிக்கத்தானே வேடிக்கையா.